இங்கே வந்து நிறைய படங்கள் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். என்னென்ன படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன பிளேஸ் வந்துட்டு இதுதான் அந்த இடம், அந்த பாட். உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்னடா அவன் குடையோட நிற்கிறானேன்னு பார்க்காதீங்க. சரியான மழை. இப்போ எங்கே நிற்கிறேன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கண்டி மாவட்டத்தில் இருக்கிற பேராதனியா அப்படின்ற இடத்துல நின்று கொண்டிருக்கேன். பேராதனியா பூங்கா இலங்கையிலே ஒரு சிறப்பான ஒரு மிகப்பெரிய பூங்கா அப்படின்னு சொல்கிறேன். இந்த பேராதனியா பூங்காவெல்லாம் நின்று கொண்டிருக்கேன். பேராதனியா பூங்கா அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இந்த ஸ்கூல் லைஃப். ஸ்கூலில் வந்து குறிப்பாக அந்த வடகிழக்கில், இலங்கையில் வடகிழக்கில் இருக்கிறவங்களுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், அந்த ஸ்கூல் காலங்களில் தான் நீங்கள் வந்து அப்படியே இந்த இடத்த சுற்றி பார்த்த ஞாபகம். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கும். நானும் ஸ்கூல் காலத்தில் படித்ததுக்கு பிறகு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கு வந்து இங்கே வந்திருக்கிறேன். சரி, இங்கே நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். நிறைய தாவரங்கள், பூமரங்கள், வரலாற்று சிறப்புமிக்க மரங்கள், மற்றது சில திரைப்படங்கள், அதாவது Tamil சினிமாவில் வந்து சில திரைப்படங்கள் எடுத்த இடங்களும் இங்கே இருக்குது. அதை எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. நான் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இங்கே போகிறதுக்கான நுழைவுச்சீட்டு எடுத்தாச்சு. உள்ளூர் பயணிகளுக்கு வந்து இருநூறுவா போட்டிருக்காங்க. டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து பூங்காக்குள்ளே வந்து போய் கொண்டிருக்கிறேன். நிறைய மக்கள் வந்திருக்காங்க, நிறைய வெளிநாட்டு பயணிகள் வந்திருக்காங்க. இந்த அழகை வந்து ரசிக்கிறதுக்காக நாங்களும் அவங்களோட சேர்ந்து இன்றைக்கு இந்த நாளை வந்து என்ஜாய் பண்ண போகிறோம்.
பார்த்தோம்னு சொன்னால் பேராதனிய பூங்கா வந்து நின்று கொண்டிருக்கோம். கண்டி மாவட்டத்தில் இருக்கிற பேராதனிய பூங்காவில் சரியான மழை தூறலாக இருக்குது. அந்த டைமில் தான் வந்து மாட்டியிருக்கிறேன் உண்மையாகவே. ஆனால் மழை தூறிட்டு இருந்தாலும் காட்சிகள்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே பச்சை பசையில் என்று திரும்புகிற திசையெல்லாம் காட்சிகள். அதை விட சில நல்ல நல்ல காட்சிகள்லாம் காணக்கூடியதாக இருக்குது. ஜோடி ஜோடியாக உங்களுக்கு தெரியுமென்று நினைக்கிறேன். நிறைய தாவரங்கள், நிறைய பூமரங்கள் எல்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்று ஒன்றா போய் பார்ப்போம்.
சொன்னால் இதே மாதிரி மூங்கில் ஃபுல்லாகவே நிறையவே இருக்குபடி திரும்புற திசையெல்லாம் மூங்கிலாக தான் இருக்குது. பெரிய பெரிய மூங்கில் நிறைஞ்சு போயிருக்கு. அங்கால பக்கம் ஒரு நதியை ஓடுது பாருங்க, தெரியுமென்று நினைக்கிறேன். அப்படியே ஃபுல்லாக அழகு நிறைஞ்ச காட்சிகள் தான். இங்கே வந்து நிறைய படங்கள் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். என்னென்ன படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ரீகாந்திர ஒரு படம், எனக்கு படம் கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆனால் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. இந்த கனா கண்டே நடி கனா கண்டே நடி அந்த பாட்டு இருக்கிற படம் வந்து, அந்த சாரி படம் இருக்கிற பாட்டு வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்கிறாங்களாம். அதே மாதிரி சிம்புண்ட அந்த மச்சான் மச்சான் ஓ மேலே ஆசை வச்சான் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, ரொம்ப ஹிட்டான பாட்டு. அந்த பாட்டும் இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்களாம். அந்த அந்த இடமும் இருக்கு என்று சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். லைக் பண்ணிக்கொள்ளுங்க. பாருங்க இந்த வேரெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி, மரத்துல வேர், இந்த வேர் மாதிரியே இல்லை பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்கு. இப்போ இவ்வளவு காலம் பழமையாக இருக்கும் இந்த மரங்கள் எல்லாம். போர்ட் போட்டிருக்காங்க, பெரிய மரம் தான். இங்கே தெரிகிற இந்த குட்டி பாலத்தால் போகணுமென்று நினைச்சேன் நான். ஆனால் இங்கே ஏதோ மெயின்டெனன்ஸால் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு போட்டிருக்குறாங்க. துரதிருஷ்டவசமாக போகிற வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். இன்னொரு முறை வரக்குள்ளே இதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். தொங்கு பாலம் இது. கீழே ஒரு நதி ஒன்று ஓடுது. இந்த பாலம் அதை க்ரோஸ் பண்ணி அங்கால போகுது. இந்த மரத்தை பாருங்க எப்படி தொங்குதுன்னு சொல்லி, அப்படியே மேலிருந்து ஃபுல்லாக அப்படி கீழ் வரைக்கும் தொங்கி கொண்டே இருக்கு. இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க இந்த மரம். இது மாதிரி எல்லா மரங்களுமே ஒவ்வொரு அழகு. அதே மாதிரி பூ மரங்களும் அப்படியே நிறைஞ்சி போயிருக்கு. இப்போ நான் சொன்ன பிளேஸ் வந்துட்டு இதுதான் அந்த இடம். அந்த பாடல் பார்த்திபன் கனவு அப்படின்ற படமாம். அந்த படத்தில் அந்த கனா கண்டே நடி அப்படின்ற பாட்டு இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மரத்தில் சாஞ்சி நின்று அப்படி பாடுற மாதிரி எல்லாம் வரும். வழமைக்கு மாறா இந்த முறை கொஞ்சம் சரியான சனம் பற்றாக்குறையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த இந்த ஏரியாக்குள்ளே நிறைய ஜோடிகளை காணக்கூடிய மாதிரி இருக்கும். காதல் ஜோடிகள். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அதனால் வந்து நிறைய மக்கள் வந்து பார்க்குற இங்கே வர்ற வீதம் வந்து குறைஞ்சிருக்கு மழை காலம்ன்றபடினால. மழை காலம் இல்லை, மழை பெஞ்சு கொண்டிருக்கு இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக இலங்கையில். அப்போ அதனால் வந்து கொஞ்சம் சனத்தொகை குறைவு இருந்தாலுமே நான் வந்து கொண்டு தான் இருக்கு. நாளைக்கு அப்படி எல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். காதல் ஜோடிகளை இப்படி தடுக்க இயலுமா? பாருங்க இந்த மரத்துல காயை அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு காய் மாதிரி இருக்கு, பந்து பந்து மாதிரி இருக்கு. என்ன மரம்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்ப்போம். இந்த போட்டிருக்காங்க பாருங்க, அதில் டீட்டெயில்ஸ் கொரோபிட்டா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. கைனாவோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு, ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு காயா இருக்கு பார்க்கவே.
சரி, இப்போ நான் சொன்ன அடுத்த பிளேஸுக்கு வந்துட்டேன். அதாவது என்ன படம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்புட படம் ஞாபகம் இல்லைன்னு சொன்னேன் நான். இப்போ பார்த்தேன் நான் என்ன படம்னு சொன்னால் காளை படத்துல இருந்து ஒரு பாட்டு இருக்குது, மச்சான் மச்சான் உன் மேலே ஆசை வச்சான். அந்த பிளேஸ் தான் இந்த இடம். இந்த மரத்தில் தான் அந்த பாடல் ரெண்டு மூணு ஷார்ட் வந்திருக்கு. முடிஞ்சால் நான் உங்களுக்கு ஃபோட்டோ மாதிரி போட்டு காட்டுறேன், வீடியோவாக போட்டு காட்ட முடியாது, அதனால் ஃபோட்டோ மாதிரி போட்டு காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படங்கள் குறிப்பிட்ட படங்கள் தெரிஞ்சபடியாக நான் சொல்கிறேன். நான் தெரியாத நிறைய படங்கள் பாடல்கள் வந்து இந்த கண்டி பேராதனியா பூங்காவில் வந்து படப்பிடிப்பு நடந்திருக்கு. அப்படியே இந்த இடத்த பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு பாருங்க. புல்லெல்லாம் அப்படியே இந்த இன்டர்நேஷ்னல் கிரவுண்டுகளில் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பசைரண்டு இனிமையான கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சிகள். வாவ், இங்க ஒரு மரம் ஒன்று நிற்கிது பாருங்க, எவ்வளவு உயரத்துல. வா, வேற லெவல் மரம் உண்டு. சரியான ஹைட்ல இருக்கு பாருங்க. எங்க நிக்கிறாங்க மக்கள்னு சொல்லி அது எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு பாருங்க. இது மாதிரி நிறைய உயர உயரமான மரங்கள் இங்க இருக்கு. பழமையான மரங்கள், அதுக்கு கிட்டத்தட்ட நூறுக்கு நூத்தி ஐம்பது வயசுக்கு மேலேயும் இருக்குமென்னு நினைக்கிறேன். அவ்வளவு பழமையான மரங்கள் இங்க வந்து இருக்கு. இது பாருங்க, இந்த மரத்தை அப்படியே கோபுரத்துல ஷேப்ல அப்படியே இருக்கு. இதையும் வெட்டி விட்டுருக்காங்களா இல்லை இதுவா வளர்ந்துருக்கான்னு சொல்லி தெரியாது. அதுவா தான் வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே கோபுரம் மாதிரியே இருக்கு. இந்த பூ மரத்தை எப்படி வட்டியா வெட்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. சூப்பரா வெட்டி வச்சிருக்காங்க, அப்படியே சமமா இருக்கு. ஆனா நல்ல பராமரிப்பு, நல்லா வேலை செய்யறாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். உறவுகளை காணொளி பார்த்துருப்போம். இன்றைக்கு பேராதனிய பூங்காவை தான் உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக கொண்டு வந்தேன். நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாம் பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் Voice Of Dishanth. வணக்கம்.